முன்பு அரசு சேவைகளை பெறுவது பொதுமக்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் ஒரு நீண்ட சவால் நிறைந்த பயணமாக இருந்தது. உரிமங்கள், சான்றிதழ்களை பெற காத்திருத்தல், ஆவணங்கள், ஆய்வுகள், சரிபார்ப்புகள் என்று நடைமுறைகள் மலைப்பாக இருந்தன. ஆனால் இப்போது தமிழ்நாடு அரசு எளிமை ஆளுமை முன்னெடுப்பின் மூலம் இவற்றை மாற்றி அமைத்து அனைவருக்கும் எளிதாகவும் விரைவாகவும் சேவைகளை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. எளிமை ஆளுமை திட்டத்தின் கீழ் 10 அரசு சேவைகளுக்கான நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டு அடுத்த ஆண்டிற்குள் 150 சேவைகள் இணைய வழியில் கிடைக்க உள்ளன. நேரடி ஆய்வுகளுக்கு பதிலாக QR குறியீடு, சுய சான்றிதழ், இணைய வழி KYC, digital கையொப்பம் போன்ற நவீன தொழில்நுட்பங்களை அரசு நடைமுறைகளில் சாத்தியமாக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் திரு mkstalin அவர்களால் சுகாதார சான்றிதழ், பொது கட்டிட உரிமம், முதியோர் இல்ல உரிமம், பணிபுரியும் மகளிர் விடுதி உரிமம், மகளிர் இல்ல உரிமம், சொத்து மதிப்பு சான்றிதழ் நடைமுறையிலிருந்து நீக்கப்படுகிறது. வெள்ளை வகை தொழிற்சாலைகளை விரிவாக்குதல், புஞ்சை நில தடையின்மை சான்றிதழ், நன்னடத்தை சான்றிதழ், அரசு ஊழியர் பாஸ்போர்ட் தடையின்மை சான்றிதழ் ஆகிய 10 சேவைகள் எளிமையாக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. முன்பு தாமதமானவை இப்போது ஒரே நாளில் கிடைக்கின்றன. வெள்ளை வகை தொழிற்சாலைகளின் பட்டியல் 37இலிருந்து 609ஆக உயர்ந்தது. இது தொழில் வளர்ச்சிக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. தமிழ்நாடு மின் ஆளுமை முகமையின் தொழில்நுட்ப ஆதரவுடன் எளிமை ஆளுமை திட்டம் அரசு சேவைகளை உலகத்தரத்திற்கு உயர்த்தியுள்ளது. இந்த மக்கள் மைய வெளிப்படையான விரைவான இணைய சேவைகளை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mkstalin அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் நெஞ்சார்ந்த நன்றிகள்.